வையமெல்லாம் மறை விளங்க வாள் வேல் வேல் ஏந்தும் மங்கையர்கோன் என்று இவர்கள் மகிழ்ந்து பாடும் செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெரியாத வர்ணங்கள் தெளிகின்றோமே. அங்க ஐகிங்கர் வியாக்கியானம் சாரபோதியில வையமெல்லாம் எல்லா லோகங்களிலும் மறை வேதங்கள் விளங்க பிரகாசிக்கைக்காக வாள் கத்தியையும் வேல் வேலாயுதத்தையும் ஏந்தும் ஏந்துகிற, அதாவது ஒரு காலத்தில் திருவாலி மணவாளன் கல்யாண கோலத்தோடு எழுந்தருள இவரும் வாளும் வேலு வேண்டி அவருடைய சர்வார்த்தத்தையும் அபகரிக்க கூட காலில் இருந்த தங்கப்பீடு கழற்ற முடியாமையாலே இவரும் அதை பல்லாலே கௌக ஆசியத்திலே திருவடி சம்பந்தித்த அளவிலே, ஆசியத்திலே இவருடைய வாயில ஆழ்வாருடைய வாயில திருவடி பகவானுடைய திருவடி சம்பந்தித்த அளவிலே ஞானம் உதித்து அவ்வாளையும் வேலையும் சமித்தாக கொண்டு, இதை வச்சிருந்தா நான் ஒரு ரெண்டு உபன்யாசத்துல ஒரு நாள் சொன்னேன், எதுவும் நான் சொந்தமா சொல்றது இல்லை, மகான்கள் சாட்சியர் தான். அதனால ஐகிங்கர் சாட்சியங்க, ஐகிங்கருடைய பங்கி அவ்வளவு அழகா இருக்கு. ஆசியத்தில் திருவடி சம்பந்தித்த அளவிலே ஞானம் உதித்து அவ்வாளையும் வேலையும் சமித்தாக கொண்டு சமித்பாணிகி சோத்தியம் என்கிறபடி சர்வேஸ்வரனை ஆச்சாரியராக இவர் வரிக்க இவர் உபதேசித்த திருமந்திரத்தினால் பிரபுத்தராய் சகல லோகங்களிலும் வேதார்த்தங்கள் விசதமாம்படி திரமிட காதைகளை அருளி செய்தவரான என்றபடி என்று தர்ப்பத்தையும் சமித்தையும் கொண்டு போய் ஆச்சாரியனை சேவிக்க வேண்டியதில இவர் கையில தர்ப்ப சமித்து ஸ்தானத்துல வாழும் வேலும் இருந்தது என்று அந்த ரசமாக இந்த ஆழ்வாரை பத்தி அந்த பதத்தை பிரயோகம் பண்றாருன்னு ஐதிகர் காட்டுறார். இந்த பாசுரத்துல நிறைய பதங்களை இந்த அடைமொழியை இவருக்கு இருக்க. அதற்கப்புறம் இந்த இதுல திருமந்திராதிகாரத்துல இவரும் நம்மாழ்வார் போலே மயர்வரப்பற்றவர். இம்மந்திரத்தை திருமங்கையாழ்வாருக்கு சர்வேஸ்வரன் தானே உபதேசித்தால் மூலமந்திராதிகாரத்துல இவ்வாழ்வாருக்கு அதுல ரொம்ப ரசமான பங்கி, இவரும் இத்திருமந்திரத்தை சர்வேஸ்வரன் புண்டரீகன் ஒரு மகா மேதாவி மகா பக்தன், அந்த புண்டரீகனை விட கலியன் எப்படி உயர்ந்தவர் என்பதை காட்டுறதுக்கு ஒரு பங்கி அமைக்கிறார் சுவாமி. அதாவது மூலமந்திராதிகாரத்துல இத்திருமந்திரத்தை சர்வேஸ்வரன் ஸ்ரீ நாரத பகவானை இட்டு புண்டரீகனுக்கு உபதேசிப்பிக்க அவனும் இத்தையே பரமஹிதமாக கேட்டபடியாலே புண்டரீகோபி தர்மாத்மா நாராயண பராயண நமோ நாராயண நாராயணாய இதி மந்திரமஷ்டாட்சரம் ஜபன் இத்தியாதிகளில் சொல்லுகிறபடியே இம்மந்திர நிஷ்டனாய் முக்தனானான். இந்த திருமந்திரத்தினுடைய பெருமையை விளக்கக்கூடிய இடத்துல திருமந்திராதிகாரத்துல சுவாமி இந்த மந்திரத்தால யாரெல்லாம் என்னென்ன பெருமையை அடைஞ்சா பலன் அடைஞ்சா அப்படிங்கிறத சொல்ற இடத்துல புண்டரீகனான புண்ணியகிருத்து மகாத்மா அவனை பகவான் மோட்சத்தை கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்ட போது இந்த திருமந்திரத்தால ஞானத்தை ஏற்படுத்தி அவனுக்கு மோட்சம் கொடுக்க நினைச்ச போது தான் நேராக புண்டரீகனுக்கு இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணாமல் நாரதர் ஆச்சாரியனாக்கி உபதேசித்தார். இப்ப நமக்கு எப்படியானால் பகவான் என்ன பண்றா, ஆச்சாரிய பரம்பரையை ஏற்படுத்தியிருக்கான். அப்ப ஆச்சாரிய பரம்பரையில முக்கூர் ஐசிங்கிறதுல ஒருத்தருக்கு புண்டரீகன் ஸ்தானத்துல நாம இருக்கோம். பெருமாள் நாரதர ஆச்சாரியனாக்கி புண்டரீகனுக்கு உபதேசம் பண்ணார் அஷ்டாட்சரத்தை. நமக்கு ஒருத்தருக்கு இஜிமேட் ஐசிங்கர், ஒருத்தருக்கு தேனாளர் ஐசிங்கர், ஒருத்தருக்கு முக்கூர் ஐசிங்கர்னு இப்படி நாம பெற்றிருக்கோம். இப்படி நமக்கெல்லாம் இந்த மந்திரமானது குரு பரம்பரை வழியா வருது, சாட்சாத் எம்பெருமானத்திலிருந்து கிடைக்கல. ஆனால் இவருக்கு பெருமை சொல்றேன். அப்ப கலியனுக்கு புண்டரீகனை விட கலியன் உயர்ந்தவராக ஏதோ இந்த கலியனை கொண்டு பெருமாள் ஏதோ லோகத்துல உபகாரம் பண்ணணுன்ற ஆசைப்பட்டதுனாலே இப்படி நடுவுல ஒருத்தரை இடையிடாமல் இம்மந்திரத்தை திருமங்கையாழ்வாருக்கு சர்வேஸ்வரன் தானே உபதேசித்தான் அப்படின்னு சாத்திருக்கார். ஐசிங்கர் சர்வேஸ்வரன் நாரதாதி பத்தாலே இம்மந்திரத்தை உபதேசித்தது மாத்திரமன்றிக்கே திருமங்கையாழ்வாருக்கு தாமே சாட்சாத்தாகும் உபதேசித்தார் என்றபடி என்று சாத்திருக்கார். இதுல இருந்து இந்த திருமங்கையாழ்வாருடைய பெருமை நமக்கு தெரிய வருது.